தினமொரு அம்மன் பகுதியில் ஆடி பதினாறாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? மதுரைக்கு பக்கத்தில் சதுரகிரி மலையில் சித்தர் ஒருவர் அம்மனை தரிசனம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக கடும் தவம் புரிவார். அப்போ ஒரு அசிரீரியானது ஒலிக்கும். சித்தரே, அர்ஜுனார் நதி மற்றும் வைப்பாருக்கு இடையே இருக்கக்கூடிய மேட்டு பகுதிக்கு வா அப்படிங்கிற அந்த அசிரீரிக்கு ஏற்ப சித்தரும் அங்கே போய் பார்க்கும் பொழுது அம்மன் அவங்களுக்கு காட்சி தருவாங்க. சித்தர் பார்த்த வடிவத்தை சிலையா வடித்து பிரதிஷ்டை செய்திருப்பாரு. பிற்காலத்தில் இந்த சிலை பார்த்தீங்கன்னா ஆற்று மண்ணில் புதைந்து போயிடும். காலங்கள் செல்ல செல்ல இந்த பகுதியில் வசித்த ஒரு சிறுமி பசுஞ்சாணம் சேகரிக்கக்கூடிய தொழில் செய்யும் பொழுது ஒரு சமயம் தரையில வைத்த கூடையை வந்து சாண கூடையை வந்து தூக்க முடியல அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் யாராவது பெரியவங்களை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு திரும்பி வரும் பொழுது அந்த சிறுமியின் மூலமா வெளிப்பட்ட மாரியம்மன் தான் இங்க கோவில் கொண்டிருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன்.
எந்த அம்மன் கோயிலுக்கு போய் நம்ம தரிசனம் மேற்கொண்டாலுமே அம்மனை பார்க்கும் பொழுது இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்டுருப்பாங்க. ஆனால் இந்த இருக்கன்குடி மாரியம்மனை போய் நீங்கள் தரிசனம் மேற்கொள்ளும் பொழுது வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டுருப்பாங்க.
குழந்தை வரம் கிடைக்க கரும்பு தொட்டில் வழிபாடு இங்க ரொம்பவுமே பிரசித்தி.
அமோகமான வாழ்வமைய ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல இங்கே செல்வது ரொம்பவுமே சிறப்பு.